மாத்தறை அக்குரஸ்ஸ இத்திக்கட்டுதெனிய கிராமத்தில் சில பகுதிகளில் அண்மையில் மண்சரிவு ஏற்பட்டதால் வீடுகள் சேதமடைந்துள்ளன. இதனால் போக்குவரத்து ஸ்தம்பிதமடைந்திருந்ததுடன் அன்றாட பணிகளை தொடர முடியாமல் மக்கள் சிரமத்துக்குள்ளாகி வருகின்றனர். நில்வள ஆறு பெருக்கெடுத்துள்ளமையினால் தாழ்நில பகுதிகளில் நிறைந்துள்ள வெள்ளம் தல்கஹாகுடு, வெள்ளைத்தோட்டை, கட்டுவாங்கொடை, நாராங்கல இடங்களில் தேங்கியுள்ளன. அத்துதாவு பகுதிக்கு செல்ல முடியாதவாறு சில தாழ்வான பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. பத்தேகம, கனேகம மேற்கு பகுதியில் நேற்று பிற்பகல் வெள்ளத்தின் போது குளிப்பதற்கு சென்றதாக கூறப்படும் 17 வயதான மாணவன் உயிரிழந்துள்ளார். இராணுவத்தினரும் போலீசாரும் மாணவனை மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்த போதிலும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். அத்தனகல் ஓயா, ஊருவல் ஓயாவின் நீர்மட்டம் அதிகரிப்பினால் கம்பஹா, ஜாயில, கந்தான வீதியில் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கம்பஹா ரத்மல்விட்ட கிராமத்தில் பல நாட்களாக தேங்கியிருந்த வெள்ளம் தற்போது வடிந்தோடி வருகிறது.